ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு இடத்துக்கு அங்கே குடுகுடுன்னு போயிட்டு இருந்தேன். போனேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க வந்து, அண்ணா அந்த மரத்தில் நிறைய பழம் கிடக்குது, நான் பறிச்சு தாங்கன்னு கேட்டானுங்க. அப்போ என்னடா அது பழம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பழமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது ரெட் கலரும் இல்லாமல் பிங்க் கலர் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருந்துச்சு. அந்த பழம் என்ன பழம்னு எனக்கு தெரியல. ப்ளஸ் அதை எல்லாத்தையுமே பறித்து கேட்டானுங்க. நானும் பறித்து கொடுத்தேன். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் பசங்க வந்து அவ்வளோத்தையும் பறக்கிட்டு வந்தானுங்க. அதாவது எப்படி சொல்கிறதுக்கு, அந்த பழமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லா பழத்தையும் பறக்கி கொண்டு கையில் கொண்டு தந்தானுங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன பசங்க தான் பறக்கி கொண்டு தந்தானுங்க. அதை பார்க்க நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பழம் அழகாக இருந்துச்சு. அதாவது பப்பாளி பழத்தில் வந்து சின்ன சைஸில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து பறக்கி கொண்டு வச்சானுங்க. பார்த்தீங்கன்னா நிறையவே பழம் பறித்து நிறையவே நாங்கள் பறக்கி வச்சுருந்தோம். ப்ளஸ் அப்புறம் பார்த்தானுங்க, அண்ணா ஒன்று சாப்பிட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னானுங்க. நானும் அதை வாங்கி பார்த்தீங்கன்னா பழம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நானும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன விதை மட்டும் இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. இந்த பழத்தோட நேம் என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you bro.